ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தச்சுமா வந்து உருளைக்கிழங்கு பொரிக்கிறோம்னு சொன்னால் அதுக்கு தம்பிக்காரர் என்ன பண்ணுறாருன்னு பாருங்க.
அண்ணா அழுகிட்டு இருக்கேன்.
என்னம்மா பண்ணுற? எதுக்கும்மா கழுவுற?
அடிக்க அடிக்க
ஆ அடிக்கவா? எதை அடிக்க?
இஞ்சி அடிக்க.
இஞ்சி அடிக்கவா? உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்கு இஞ்சி அடிப்பாளா?
ஆமா,
வெள்ளைப்பூடு இது என்னவா? இஞ்சி இஞ்சி தட்டவா?
வெள்ளை
போதும்பா, ஒரு பக்கெட்டுக்கு ஒரு பக்கெட் தண்ணியும் கூட்டிக்கிட்டு இருக்க. போதும் போதும் போதும், பக்கெட்டை தைக்க அடிச்சிடாதடா டே,
எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு. ஏய் போதும் விடு. இந்தா சோப்பு ஓட அப்படியே இருக்கு.
சோப்பு வாடை வரும்டா டே.
தள்ளி போ. சோப்பு வாடையா?
இவ இஞ்சி இஞ்சி வெள்ளைப்பூடு தட்டுறதுக்கு இன்னைக்கு ஒரு நாள் வந்து வீட்டில் எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. வீடை பாருங்க, அப்படியே அழகாக இருக்குது பற்றியில வீடு.
அது ரூம்குள்ள தான் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் அப்படியே ரூம்குள்ளே போனீங்கன்னா வச்சுங்களேன், நாய் கூட மோந்து வைக்காதுடா. என்னம்மா தட்டுற?
வெள்ளை போடு
வெளில போடாடி, தட்டுடி.
மனுஷன் தட்டுற மாதிரி தட்டுறேன்.
வீடுலாம் தண்ணியை கிடக்கு அடி, வீடுலாம் தண்ணியை கூட்டி போட்டிருக்க. ஐயையோ, அம்மாவே வலிக்கு விட்டு விழுந்துருவேன்டா. உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்கு ஊற வச்சிருக்கா. வேற பாத்திரமே இல்லைன்னு குக்கரில் போட்டு ஊற வச்சிருக்கா. காலையில தான் வாழைக்காய் பொரிச்சு தயிர் தயிர் சோறு கட்டி மாமாவுக்கு அனுப்பிவிட்டேன்.
தயிர் சோறுனாலே உருளைக்கிழங்கு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
அது இல்லாம எப்படி இதுக்குள்ள போடணுமா?
இது காலையில தான் சும்மா அப்படியே கழுவிக்கேன்.
அம்மா இதுக்குள்ள போடணுமா?
என்னம்மா
இதுக்குள்ள போடவா?
என்ன மற்ற கொட்டுற?
வெள்ளைப்பூடு
வெள்ளை போடாடி, நல்லா இன்னும் கொஞ்சம் இடிக்கண்டி, முழுசா கிடக்குடி.
பரவாயில்ல விடு.
பரவாயில்லையா?
அதை திங்க போகிறோம்.
இங்கதான் நான் ஒன்னு அடிச்சுக்கிறேன், ஒன்னு அடிச்சுக்கிறேன்.
வெள்ளை போட
சரி வேணாம் வேணாம்.
பொரிக்க போகிறோம்.
ம் போறீங்க.
என்ன
இந்த இருக்கு என்ன?
ஐயோ அரிமா, ஃபஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் ஊற்றுமா.
அரிய போதுமா? போதுமா?
என்ன இன்னும் என்ன ஊற்று?
ஃபுல்லா ஊத்தி.
ம் எண்ணெய் காயட்டும்.
என்ன கா
சுட்டுக்கிறேன். தோசைக்கல்ல எடு. ஆ
என்னம்மா புஷ்ஷுன்னு சவுண்ட் கேட்குது?
உப்பு கேக்குதா?
புஷ்ஷுன்னு சவுண்ட் கேட்குது.
ஆ அடுப்பை சிம்மில் வை. ம் ஆ போதும்.
போங்க போங்க, நான் சமைக்க போகிறேன் போங்க. நெடியாயிருது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா எப்படிதான் சமைக்குதுன்னு தெரியல.
இப்படித்தானே எல்லாரும் இருப்போம். பெண்கள்லாம் சும்மாவா? காலையில எழுந்திரிச்சு சமைக்கும் போது நெடியேறும், அடுப்புக்குள்ளே கொண்டு போய் கையை விடுவோம், எண்ணெய்க்குள்ளே கொண்டு போய் கையை விடுவோம். எவ்வளோ இதாக இருக்குது. இப்படித்தான் வேலை பார்ப்போம் அம்மா. பாரு, இப்போ வேலை ஆக்கும்போது உங்களுக்கு தெரியுதா? உங்கள் அப்பாட்ட வந்து சொல்கிற,
என்ன சொல்ல,
அம்மா பாவம் பா, எனக்கு சமைக்கும் போதாப்பா தெரியுது அம்மாவோட வ அருமை என்ன அப்படி.
வறுமையா?
வறுமையோ எருமையோ.
போமா வளைச்சு.
தச்சுமா ரெடி ஆயிடுச்சா?
இல்லை,
மணியே ஒரு மணி ஆச்சுடி.
நாங்களாம் அன்னைக்கு ஆர்எஸ் மரம் போகும்போது ஒரு ரெண்டரைக்கு தான் சாப்பிட்டோம் தெரியுமா?
தச்சுமா என்ன செய்யறான்னு பார்ப்போம். தச்சுமா என்ன ரெடி ஆயிடுச்சா?
ம் இல்லை,
இன்னும் உருளைக்கிழங்கு பொரட்டா போட்ட மாதிரி போடுற.
எப்படி போடுறாங்க? இது ரெண்டும் ஒட்டிக்கிட்டே பிரிய மாட்டேங்குது.
தள்ளி தள்ளி வைக்கணும்பா, அப்பதான் வேகம். இந்த இப்படி வைக்கணும்.
இரு பாரு இரு பாரு. நல்லா கணக்கு பண்ண கூட
சரி ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் தச்சுமா அன்னைக்கு தான் மொத மொதன்னு உருளைக்கிழங்கு பொரிக்கிறா. அது உங்கள்கிட்ட நான் அனுப்புகிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சமைக்கிறது நல்லா இருக்கான்னு பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய் சொல்லு தச்சுமா.
சாப்பிட கூட வாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். என் உருளைக்கிழங்கு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா வீட்டுக்கு வாங்க.
அவள் உருளைக்கிழங்கு சாப்பிடணும்னு நினச்சேன்னா எல்லாரும் பஸ்ஸு பிடிச்சி கார் பிடிச்சி வீட்டுக்கு வாங்க. கண்டிப்பாக உருளைக்கிழங்கு வச்சிருப்பா. பாய் சொல்லுமா.
பாய்.
தோசைகள் வச்சு சுட்டு புறாத.